அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம கேரளானா அப்படின்னு சொன்னாவே கடவுளின் தேசம் அப்படி தான் கேரளான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம குருவாயூர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரின் மாபெரும் ஒரு அடையாளமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். தென் துவாரகை அப்படின்னு கூட சொல்லலாம். கிருஷ்ணரின் ஒரு மறுபிறப்பிடம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகான ஒரு அற்புதமான ஒரு இடம் தான் நம்மளுடைய கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குருவாயூர் டெம்பிள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குருவாயூர் டெம்பிளுக்கு மட்டுமே சொந்தமான 52 யானைகள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோயில்களுக்கு மட்டுமே 50க்கும் மேற்பட்ட யானைகள் இந்த ஒரு கிருஷ்ணர் கோயில். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த யானைகளை நீங்கள் போய் பார்க்கலாம், செல்ஃபி எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், நீங்கள் எல்லாமே பண்ணலாம். இதுக்கு குருவாயூர் தேவஸ்தானம் கொடுக்குற ஒரு சின்ன அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் நம்ம கொடுத்து டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்க்கணும். ஆனால் இது அந்த அளவுக்கு ஒர்த்து அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். எதனால் நான் சொல்கிறேன்னா, அங்கே இருக்கிற பாகன், அங்கே இருக்கிற ஒரு அதிகாரியாக இருக்கட்டும், ஒரு போலீஸாக இருக்கட்டும், அந்த யானையை உயிருக்கும் மேலாக வளர்த்துறாங்க. அதுதான் இங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு கூட நான் சொல்லுவேன். குருவாயூருக்கு போனாவே இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, அவங்க யானையை எவ்வளோ அழகாக பார்த்துக்கிறாங்க, அந்த யானையும் அவங்க கட்டுப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ அழகாக ஃப்ரீடமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பழமையான, எப்படி நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா, பழமையான முன்னோர்கள் எந்த அளவுக்கு யானைகளை பராமரிச்சிருப்பாங்க, வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக நம்ம ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனோட போர் படையில் வந்து பார்த்தீங்கன்னா 50,000க்கும் மேற்பட்ட யானைகளை நம் மன்னர்கள் வளர்த்துனாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? இது எல்லாமே வரலாறு தொடர்புபடுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் கூட நம்ம திருச்செந்தூர், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல கோயில்களில் நம்ம யானையை வந்து வளர்த்திட்டு இருக்கோம், பராமரிச்சுட்டு இருக்கோம். யானைக்கு இருக்கிற அறிவுத்திறன் வந்து வேற எந்த உயிரினத்துக்குமே கிடையாது அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நாய் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி உள்ளதா இருக்கும், ஆனால் யானை மட்டும்தான் ரொம்ப அறிவா இருக்குன்னு கூட நான் சொல்லுவேங்க. ஸோ அதனால இந்த யானையை அவ்வளோ அழகா பாத்துக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்றேன். அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூர் கிருஷ்ணர் கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு மட்டுமே 52 யானைகள். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ அவங்க சுத்தி இருக்கிற மற்ற கோயில்கள் அவங்க எத்தனை யானைகளை வச்சிருப்பாங்க, அந்த யானைக்கு கவர்மெண்ட் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த யானையை வளர்த்துது, அந்த யானைக்கு தேவையான உணவு கவர்மெண்ட் எந்த அளவுக்கு கொடுக்கும், ஒவ்வொரு யானைக்குமே ஒவ்வொரு போலீஸ் கார்டு வச்சிருக்காங்கன்னு கூட இந்த இடத்துல சொல்லுவேன். ஸோ குருவாயூருக்கு போனீங்கன்னா மறக்காம இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்க யானையை வளர்த்தலைங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இவங்க யானையை வளர்த்தல, குழந்தைங்களை வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த யானைக்கு உண்டான எப்படி சொல்றது, பயிற்சியா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லாமே அந்த யானைக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்தால் அந்த யானையை எப்படி பார்த்துக்கணும், எப்படி நீ இருக்கணும், அதே மாதிரி ஒரு குழந்தைங்கள்ட்ட நீ கிட்ட போனீங்கன்னா அந்த குழந்தைகள் பயப்படாத அளவுக்கு நீ எந்த அளவுக்கு அந்த குழந்தைங்கிட்ட நீ நடந்துக்கணும். நீங்க ஒரு செல்ஃபி அந்த இடத்துல நீங்க எடுத்தா கூட அந்த யானை வந்து அழகா போஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லுவேன். அந்த யானையும் உங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடும் அப்படின்னு கூட சொல்லுவேன். ஸோ அந்த வீடியோல நான் ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த யானை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன யானைலாம் கிடையாதுங்க. மிகப்பெரிய ராட்சத யானைகள் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா குருவாயூர் கோயில்ல 3 யானைகள் இருக்கும். அந்த 3 யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதையே ஒரு மிகப்பெரிய ஒரு பெஸ்ட் யானை தான் குருவாயூர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணரை தூக்கக்கூடிய அந்த 3 யானைகள் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அந்த வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா குருவாயூரோட கோயிலோட இந்த யானையோட வரலாறு வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.